Good morning there in India. Welcome back to my channel Pavithra Vlogs on Wheelchair Central America. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? How was your weekend? So இங்கே பாருங்கள், மார்னிங் நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அனு ஜெய் ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. இது என்னுடைய ப்ரீவியஸ் வீக்கான தேர்ஸ்டே vlog. எனக்கு இப்போ தான் எடிட் பண்ண டைம் கிடச்சிது. ஸோ இது ப்ரீவியஸ், அதான் போன வியாழக்கிழமையோட vlog இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பாருங்கள், சரியான வெயில் அடிக்குது. சில சமயம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸாக இந்த பயங்கர வெயிலாக இருக்குங்க மார்னிங்கில். ஆஃப்டர் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்புறம் கொஞ்சம் விண்டியாக ப்ரீஸியாக இருக்குது. சில சமயம் கூலாகவும் இருக்குது. பட் என்னவோ எனக்கு இந்தியாவே ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு டூ வீக்ஸாக எங்களுடைய ஏரியாவில் பயங்கர வெயிலாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம vlog-குள்ளே கண்டினியூ பண்ணலாம். ஸோ எனக்கு இந்த vlog பிகினிங்லேயே நான் வந்து ஒரு டவுட்டோட எனக்கு ஒரு ஹெல்ப்போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கேட்டு. ஸோ அது எங்களுடைய பெட்ரூம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களுடைய கீழே இருக்கிற பெட்ரூம். ஸோ என்னுடைய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் டூர் பற்றி நிறைய பேர் எனக்கு வந்து இப்போது ஐடியா கொடுத்துருக்கீங்க, இது பண்ணுங்கள், இந்த vlog போடுங்க அப்படின்னு. ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னுடைய சுச்சுவேஷன் இங்கே எப்படின்னு. ஸோ பிஃபோர் that kitchen வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. வெசல்லாம் வாஷ் பண்ணியாச்சு, சிங்க் க்ளீன் பண்ணிட்டேன், எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அவங்களுக்கு லஞ்சும் வச்சாச்சு, ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க அன்றைக்கி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த புது லிக்விட் வாஷ் வந்து, that is vessel washing வந்து வாங்கினேன். இதை பற்றி நான் நெக்ஸ்ட் vlogல சொல்கிறேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. So anyway, coming to the question and doubt that I have. So இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்க, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கேப்பில் எங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குங்க. ஸோ இப்படி போய் லெஃப்ட் எடுத்தோன்னா என்னுடைய ரூம் வந்துடும். இங்கே வந்து மாடிப்படி அணுவுடைய ரூமுக்கு போகிறதுக்கான ஸ்டேர்ஸ் இருக்குது. எனக்கு இங்கே எங்கே வச்சு வந்து ஃப்ரிட்ஜை வந்து கவர் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கள். ஏன்னா இது கரெக்டாக என்னுடைய வீல் சேர் ஃபிட் ஆகும். அதுக்கப்புறமா நான் ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி எனக்கு குக்கிங்க்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிற மாதிரி அப்படி தான் இருக்குது. ஸோ எனக்கு இங்கே எப்படி இப்போ நான் இங்கே எங்கே வச்சு எடுக்கிறேன் அப்படின்னா ஸ்டெப்ஸில் வச்சு எடுக்கிறேன். அதுக்கப்புறம் மாற்றி என்னுடைய கையிலேயே வச்சு எடுக்கிறேன். ஸோ ஒரு ஃபுல் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வந்து என்னுடைய கையில் வச்சோ இல்லை அந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ மேக்ஸிமம் நானும் ஃப்ரீயாக இருக்கும்போது கேட்குறேன். அப்படி இல்லைன்னா இது எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா எனக்கு வந்து கொடுங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜ் வேறு, அண்டு நான் நிறைய திங்ஸும் வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருப்பேன். அதனால் உங்களுடைய சஜஷன்ஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. ஸோ எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய ப்ரீவியஸ் vlogலேருந்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஹேர் இவ்வளோ லாங்காக இருக்குது, உங்களுடைய ஹேர் கேர் ரூட்டீன்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாம், ஏன்னா ஆஃப்டர் ஃபோர் ஃபார்ட்டி இயர்ஸ் பார்த்திங்கன்னா ஹேர் அவ்வளோவா நமக்கு வந்து வராது. ஸோ நான் இங்கே ஒரு சின்ன சிம்பிளான ஒரு ஃபஸ்ட்டு டிப் சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு டிப் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து பெரிய விஷயமா யாருமே எடுத்துக்கிறதில்ல.
எப்பயுமே ஹேர் கேர் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நீட்டாக இருந்தால் தான் நமக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கோம்பு, நீங்கள் என்ன சீப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீட்டாக வச்சுக்கோங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு டிப் தான். இந்த மாதிரி ஒரு கோம் க்ளீனர் வாங்கிக்கோங்க. இது வந்து இங்கே கிடைக்கவே இல்லைங்க. நான் இந்தியாவிலேருந்து வரும்போது அமேசானில் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனர். சின்ன சைஸ், இது நிறைய சைஸ்லேயும் இருக்குது. நீங்கள் என்ன கோம்பு யூஸ் பண்ணுறீங்களோ, அது ப்ரஷ்ஷாக இருக்கட்டும் இல்லை இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் கோமாக இருக்கட்டும், என்னுடைய சஜஷன் என்னென்னா நீங்கள் வந்து ப்ராடர் சைடில் இருக்கிற சீப் இருக்குது இல்லைங்களா, இந்த இதிலே ரெண்டு சைடு இருக்கும். அந்த ப்ராடர் சைடில் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க மேக்ஸிமம். அப்போ உங்களுக்கு ஹேர் ஃபால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அண்ட் அதே மாதிரி நமக்கு தெரியவே தெரியாது இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது, இந்த டஸ்ட்டுனால நமக்கு வந்து முடி கொட்டுமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் இது ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்க மாட்டாங்க. சீப்பையும் மாற்ற மாட்டாங்க, அதே சமயம் க்ளீனும் பண்ண மாட்டாங்க. ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வாங்கிக்கோங்க. இந்தியாவில் இருக்கீங்கன்னா இது நல்லா நிறைய கிடைக்கும், நிறைய வெரைட்டிஸில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து ரெண்டு சைடும் அந்த கோம்பை திருப்பி இந்த ப்ரஷ்குள்ளே விட்டு டைட்டாக ஹோல்ட் பண்ணி நீங்கள் ரன்னிங் டேப்பில் கொஞ்சம் வாஷ் பண்ணி இதை க்ளீன் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நீட்டாக க்ளீனும் ஆகும், ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியதும் இல்லை. ஸோ எகெயின் சொல்கிறேன், சீப்பு க்ளீனிங்னாலலாம் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பளிச்சுன்னு ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சன்ட்ரை பண்ணணும் அப்படின்னா வெளியில் போய் கொஞ்சம் வெயிலில் வைங்க. நான் வந்து இங்கே ஒரு டவல்லையே போட்டு அப்படியே தான் வச்சு ட்ரை பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஃபியூ ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து ட்ரை ஆகிடும். ஸோ எல்லா சீப்புமே நீங்கள் யூஸ்வலாக என்னென்ன சீப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு சீப்பை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. நம்ம யூஸ் பண்ணுற சீப்பை வந்து நீங்கள் செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. ஸோ நிறைய டிப் இருக்குது ஹேர் கேர் வந்து பண்ணுறதுக்கு. இது one of the best and நிறைய பேர் பாதர் பண்ணாத ஒரு டிப், யோசிக்க கூட மாட்டோம் நம்ம. ஸோ கண்டிப்பாக வந்து இனிமேல் க்ளீனான கோம்பை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த பர்டிகுலர் க்ளீனிங் இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். ஆன்லைனில் இருக்குது, சரவணா ஸ்டோர்ஸில் இருக்குது, சென்னையில் நிறைய இடத்துல அவைலபிளாக இருக்குது ஷாப்பில். வாங்கிக்கோங்க. இது நார்மல் சீப்பு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ப்ரஷ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, that is மெயினாக வந்து ஹெட் பாத் எடுத்தோன்னே நம்ம ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியான ப்ரஷ்ஷையும் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரஷ்ஷில் இருக்கிற ஹேர், ஏன்னா இது வந்து நம்ம நார்மல் கோம்பு மாதிரி நம்ம முடியெல்லாம் வந்து ஈஸியாக எடுக்க முடியாது. ஸோ ஒரு டூத் பிக் வச்சோ இல்லை இதை மாதிரி தின்னாக ஏதாவது ஒரு பின் சம்திங் நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி ஹேரை ஃபுல்லாக முதல்ல அதில் இருக்கிற ஹேர் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லா ஹேர்ஸையும் அதுலேருந்து எடுத்துகிட்டு அதை டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த பர்டிகுலர் இந்த ப்ரஷ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இது நான் இங்கே வாங்கினது தான். உங்களுக்கு எல்லா இதுலேயுமே அங்கங்கே ஹோல்ஸ் இருக்கும் நடுவில் உங்களுக்கு, ஏன்னா அந்த டீத் கனெக்ட் ஆகிருக்கிற இடத்துக்குலாம் நடுவில் ஹோல்ஸ் இருக்கும். ஸோ வாட்டரை வந்து நல்லா அதை அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ் எடுத்து அப்படியே வெளில விட்டு நீங்கள் ஒரு ஒரு ரோவாக வந்து அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்டாண்டிங் மோஷன்லேயும் சரி, I mean vertical and horizontal ரெண்டுத்துலேயுமே வச்சு நல்லா அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப அழகாக நீட்டாக க்ளீன் ஆகிடும். அதே சமயம் அந்த டீத் இருக்கு இல்லையா, ஐ மீன் இந்த ப்ரஷ்ஷோட டீத்தும் வந்து உங்களுக்கு உடஞ்சி போகாது. ஏன்னா இது அவ்வளோ சாஃப்டாக தான் இருக்கும். க்ளீனிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இதில் அங்கங்கே ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதில் வாட்டர் கொஞ்சம் வந்து உள்ளே சக் பண்ணியிருக்கோம். அதை நல்லா ஸ்குவீஸ் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி சன் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டவலில் வந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் அது ட்ரை ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான். அதே மாதிரி இந்த டூல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு க்ளீனிங் ஹேக். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முடிச்சுட்டு அந்த ப்ரஷ்ஷையும் வாஷ் பண்ணி நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு வச்சுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சூப்பர்பான லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளான பத்து நிமிஷத்தில் வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு sambar. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம் துவரம்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து கத்திரிக்காவும் மாங்காவும் போட்டு செம்ம டேஸ்ட்டான ஒரு sambar. ரொம்ப சிம்பிள். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, வந்து நியூலி மேரிடாக இருக்கீங்க, இல்லைன்னா ஹாஸ்டல்ஸ்லலாம் போய் தங்கி படிக்கிறாங்க, ஈவன் அதர் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய தங்கி படிக்கிற நம்மளுடைய கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ஒன் டைம் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா இது ரெண்டு மூணு நாளைக்கு ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் புளி கரைக்கிற வேலை கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு sambar அண்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இந்த மாங்காயோட புளிப்பும் நம்ம ஆட் பண்ண போகிற தக்காளியோட புளிப்பும் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் முதல்ல கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும் கடகடன்னு. ஸோ இங்கே வந்து ரெண்டு மாங்காங்க. இந்த மாங்காய் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்ல புளிப்பாக இருந்தது. அதனால் நான் பாதி தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளி வேறு ரொம்ப குண்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் ரெண்டு மாங்காய் பாதி தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அந்த துவரம்பருப்பு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு பத்து நிமிஷம் ஜஸ்ட்டு காய்கறி நறுக்கிற வரைக்கும் ஊறட்டும். அதுக்கப்புறம் அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் எனக்கு வந்து இங்கே இந்த நீட்டாக பர்பிள் கத்திரிக்காய் கிடச்சிது இந்த தடவை, அதனால் அது யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணாலும் போடலாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட காய்கறியே இல்லைன்னா வெறும் வெங்காயம், தக்காளி, மாங்காய் இதை மட்டுமே போட்டு கூட நீங்கள் இந்த sambar வச்சு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டேன். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளால் கடகடன்னு குக்கிங் முடிச்சிட முடியும். அண்டு குக்கிங் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் டைம் ஆகும். நீங்கள் ஆக்சுவல் குக்கிங் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக முடிச்சிருப்போம். அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம சாப்பிட்டு முடிச்சிருவோம், அது வேறு விஷயம். பட் ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் வந்து எப்பயுமே டைம் ஆகும். கொஞ்சம் பிளானிங் அண்ட் ப்ரீ ப்ரிப்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் குக்கிங் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் செஞ்சிட முடியும். ஸோ எல்லாமே நறுக்கியாச்சு. இப்போ நம்ம sambar எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மியூசிக் லவர்ஸாக பாட்டு பாடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது அப்படின்னா இவங்க வந்து ஜெயஸ்ரீ. இவங்க வந்து பஜன், ஸ்லோகம், அதுக்கப்புறம் மியூசிக், கர்நாடிக் சிங்கிங்காக இருக்கட்டும், ஃபில்ம் மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே சொல்லித்தராங்க. இவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம ஏர்டெல் சூப்பர் சிங்கரில் ஆர்கெஸ்ட்ரா சைடில் இருக்கிற கார்த்திக் தேவராஜ் இருப்பார் இல்லைங்களா, அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவருடைய ஓன் சிஸ்டர் தான் இவங்க. இது எந்த ஒரு பெய்டு ப்ரமோஷனோ இவங்க எனக்கு காசு கொடுத்து பண்ணுறதோ இல்லை, இவங்களுக்கு நான் வந்து ஒரு ஃப்ரெண்டாக செய்கிற ஒரு ஹெல்ப்பு. ஏன்னா நீங்கள் மியூசிக் கற்றுட்ருக்கீங்களா அப்படின்னு என்ன இதுலேருந்து நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக இவங்கக்கிட்ட நான் பாட்டு கற்றுட்டு இருந்தேன். எனக்கு வந்து இப்போது அப்ராட் வந்ததுனால கொஞ்சம் டைமிங் செட் ஆகாததுனால என்னால் கண்டினியூ பண்ண முடியல. But she is a wonderful singer. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அப்ராடில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்கோ அதை நீங்கள் அவங்கக்கிட்டக்க ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அவங்க எப்படி பாடிருக்காங்கங்கிற சாம்பிள் எல்லாமே இங்கே வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு மியூசிக் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, நீங்கள் அப்ராட்லலாம் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணி என்னுடைய பேரை ரெஃபர் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் மியூசிக் கற்றுக்கோங்க.
உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. இந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும்,
So she is my very very close friend. And ஒரு டைமில் எனக்கும் வந்து அவங்க மியூசிக் குருவாகவும் இருந்திருக்காங்க. நான் பாடுவேனானா பாடுவேன், ஆனால் இவங்க அளவுக்கு கண்டிப்பாக பாட முடியாது. ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு அப்படின்ட்டு. So I thought in this vlog I can really take some time and share my friend's talent அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அண்ட் இதுதான் வந்து அவங்களுடைய மியூசிக் டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அகெயின் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். Okay, back to our lunch routine. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குக்கரில் தான் வந்து நான் பருப்பு வேக வச்சேங்க. அந்த தோரம் பருப்பு, அதனால தான் அப்படி இருக்குது. அந்த பருப்பை வந்து வேக வச்சுட்டு ஒரு மூணு விசில் கிட்ட கொடுத்து நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுலேயே நம்ம sambar முடிச்சிட்டா நமக்கு வந்து பாத்திரமும் சேவ் ஆகும். ஏன்னா நம்ம தேய்க்கிறதுனால நமக்கு அந்த வலி தெரியும். ஸோ மேக்ஸிமம் ஒன் பாட்லேயே வந்து நீங்கள் ப மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இது ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நீங்கள் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், திருப்பி sambar வைக்க ஒரு பாத்திரம், கரண்டி எல்லாம் எடுத்தோன்னா நமக்கு வெசல்ஸ் அதிகமாகிடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம குக்கிங்கை நம்ம வெசல்ஸை மினிமைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நான் அதே குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டக்க ஆயில் சேர்த்துருக்கேன்.
அண்ட் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா வெந்தயம். கண்டிப்பாக இந்த சாம்பாருக்கு வெந்தயம் அண்ட் பெருங்காயம் மஸ்ட்டுங்க. வெந்தயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம்லாம் நல்லா வந்து ரெட் கலராக மாறிடுச்சு. அதே மாதிரி கடுகும் நல்லா வெடிச்சிடுது. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள் எல்லாமே சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி காய்கறிகளே இல்லாட்டியும் பரவாயில்ல, வெறும் வெங்காயம் தக்காளி மாங்காய் மட்டுமே போட்டு கூட நீங்கள் இந்த sambar வச்சுக்க முடியும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம காய்கறி லைட்டாக வெந்ததுக்கப்புறம், ஏன்னா இதில் நம்ம புளி தண்ணி ஊற்றி கொதிக்க விட போகிறது அந்த ஸ்டெப்லாம் கிடையாது. ஸோ இந்த எண்ணெயில் வந்து நம்ம போட்டிருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் சாட்டே ஆனால் போதும் நமக்கு. அண்ட் இந்த சாம்பாருக்கு நமக்கு எவ்வளோ கல் உப்பு தேவையோ அந்த அளவுக்கு கல் உப்பையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஸோ that அந்த காய்கறிலலாம் வந்து நல்லா உங்களுக்கு உப்பு வந்து உரைச்சிக்கும். ஸோ இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு டம்ளர் தாங்க சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு நல்லா வந்து ஒன்றா குக் ஆகணும். ஏன்னா இப்போ பருப்பு நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா வெஜிடபிள்ஸ் குக் ஆகாது, அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அண்ட் இப்போது இதுக்கு தேவையான sambar பொடி நம்ம வீட்டில் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த sambar பொடி ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப காரம் கிடையாது, நீங்கள் உங்கள் sambar பொடியோடைய காரம் பொறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க எல்லாத்தையும் குக் பண்ணிவிட்டு இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கும், நல்லா கொதி வருது உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற துவரம்பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வந்து நல்லா மலர மலர்ந்து வேக வைங்க. That is ரொம்ப அப்படியே போட்டு டைட்டாக வேக வச்சு அதை அப்படியே திக்காக சில பேர் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி sambar போட்டிங்கன்னா sambar சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக வந்து பருப்பை வந்து உங்களுக்கு நல்லா மலர்ந்து வேக வச்சிங்க அப்படின்னா that is உங்களுக்கு பார்த்தா அங்கங்கே பருப்பு தெரியும் சாம்பாரில். அந்த மாதிரி பண்ணோன்னா sambar ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பருப்போடு சேர்ந்து அந்த க எல்லாமே சேர்ந்து குக் ஆகி எக்ஸாக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அந்த சாம்பாருக்கு தேவையே கிடையாது. பருப்பு மட்டும் நீங்கள் வேக வச்சு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக செம ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். அண்ட் டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக ரெட் சில்லி போட்டிருக்கேங்க, ஒரு ஹாஃப் ஸ்பூன். ஏன்னா என் பொண்ணு வந்து என்ன கலர் மஞ்சளாக இருக்குது அப்படின்பா. ஸோ அந்த ஒரு கலருக்காக அந்த காஷ்மீரி ரெட் சில்லி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதில் காரம்லாம் பெருசாக கிடையாது. ஸோ பருப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சே நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து கொத்தமல்லி பெருங்காயம் மட்டும் போட்டு இந்த சாம்பாரை ஃபினிஷ் பண்ண போகிறேன். இந்த பர்டிகுலர் சாம்பாருக்கு நான் இன்னொரு டிப்பு உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பெருங்காய பொடி கண்டிப்பாக ஆட் பண்ணணும். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிவிடுங்க, எண்ணெயில் வறுத்துருங்க. பட் நான் வந்து பவுடர் பெருங்காயம் யூஸ் பண்ணுறேன். அதுவும் கடைசியாக ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சாம்பாரில் வந்து பெருங்காயம் சேருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் அதை போட்டுட்டு ஒரு ஒன் மினிட் இந்த மாதிரி கலந்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஐயோ, எனக்கு இது ஆக்சுவலாக பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த சாம்பாரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. நீங்கள் தேவையானதை எடுத்து ரீஹீட் பண்ணி டிஃபனுக்கோ சாதத்துக்கோ ஈவன் சப்பாத்திக்கு வந்து இதை கொஞ்சம் திக்காக பண்ணிங்க அப்படின்னா ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்குங்க. நிச்சயமாக இந்த கத்திரிக்காய் மாங்காய் sambar ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லைனா எப்பயும் போல் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அனுக்கு வந்து இங்கே lunchbox பேக் பண்ண போகிறேன். இந்த பர்டிகுலர் sambar க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கை பொடியாக நறுக்கி வெறும் சோம்பு, மிளகா பொடி, உப்பு இதை மட்டும் போட்டு ரோஸ்ட் பண்ணி வைங்க. அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அண்ட் அவளுக்கு வந்து sambar சாதம்லாம் தனித்தனியாக கொடுத்தா பிடிக்காதுங்க. அவளுக்கு யூஸ்வலாகவே வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சிரு எனக்கு வந்து, ஏன்னா அங்கே வந்து கையில் உட்காந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கெலாம் வந்து ஸ்கூலில் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து அவளுக்கு sambar சாதமாகவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுடுவேன். அண்ட் கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே சொல்கிறது தான், டெய்லி ஒரு ஸ்பூன் நெய் எல்லாருமே ஒரு ஃபேமிலியில் எடுத்துக்கோங்க. It is very very good for your health and your stomach. நம்மளுடைய டைஜஷன் சிஸ்டம்லேருந்து கிளான்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி நமக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க நெய். நான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து நெய் நான் கொடுப்பேன். ஸோ இங்கே வந்து sambar சாதம் ரெடி பண்ணியாச்சு. பேக் பண்ணுறேன். கிளாஸ் வேரில் தான் மோஸ்ட்லி பேக் பண்ணுவேன். நீங்கள் என்னோடய ப்ரீவியஸ் விலாக்ஸ்லலாம் கூட பார்த்துருப்பீங்க இந்த பாக்ஸை. ஸோ சுட சுட sambar சாதம், உருளைக்கிழங்கு பொடிக்காய் that is roast, அது மட்டும் இல்லாமல் பாயில்டு எக் ஃப்ரையும் இங்கே வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு எக்கை பாயில் பண்ணி சின்னதாக கட் பண்ணி நெய்யில் கொஞ்சம் சாட்டே பண்ணி பெப்பர் போட்டு இறக்கிடுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். ஆக்சுவலாக அது ரொம்ப சிம்பிள் பட் சூப்பர்பான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து ஆஃபீஸ் ஒர்க் அன்றைக்கி கொஞ்ச நேரம் தான் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. லஞ்சில் வந்து அணுக்காக எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தோடனே எனக்கு அவளுக்கு வந்து வாலிபால் பிளேயர், ஸ்கூலில் வந்து வாலிபால் கோச்சிங் போகிறா. எனக்கு வந்து நீ பேடாக அது வே கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா நான் கீழே விழுந்தேன்னா முட்டி வந்து எனக்கு இதுவாகிடும் அப்படின்னு சொல்லி வந்து நீ பேட் வாங்கியே ஆகணும், அதுவும் நைக்கு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு டிஸ்கஷன். சரி ஓகே, பசங்க விளையாடும்போது ஸ்லிப்பாகி விழுந்துட்டாங்க, இங்கே அடிபட்டா உண்மையாகவே அது கொஞ்சம் கஷ்டம்தான், நமக்கு தான் கஷ்டம். அப்புறம் சரி நாங்கள் இங்கே பக்கத்தில் வந்து நைக் அவுட்லெட் வந்து போட்டிருந்தாங்க, அங்கே வந்து போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. ஆக்சுவலாக நான் இது வந்து ஈவினிங்க, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு அஞ்சு மணிக்கு மேலே நாங்கள் வந்து கிளம்பி இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த அவுட்லெட்டுக்கு வந்தோம். இது பார்த்திங்கன்னா மாந்தே டியோக்கா அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு surgical equipment shop, wheel chair, commode, அதுக்கப்புறம் க்ரச்சஸ் அந்த மாதிரி இருக்கும். பட் அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஃபைவ் ஓ கிளாக்லாம். இல்லைனா நான் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன், but it was closed. Anyway இப்போ நைக் வந்தாச்சு. சூப்பராக இருக்குங்க. இது பக்கா ஸ்போர்ட்ஸ் வேறாம். இதை பற்றி நீங்கள் அணுக்கிட்ட கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட பேசுவாள் இந்த கடையை பற்றி. இதையும் ஸ்கெச்சர்ஸையும் பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா she will be like enjoying herself telling details about all this. So இங்கே தான் வந்து நெக்ஸ்ட் டைம் ஷூ வாங்கணும், ஷூ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து காமிக்கிறா. சரி, அவளுக்கு ஒரே எக்ஸைட்டடாக இருந்துச்சு ஆக்சுவலாக இந்த மாதிரி பார்க்கும்போது. அதுவும் டென்னிஸ்லாம், டென்னிஸ் வாலிபால்லாம் இப்போ ரொம்ப பிடிக்குது அவளுக்கு. இல்லை, வாலிபால் யூஸ்வலாகவே பிடிக்கும், டென்னிஸும் இப்போ வந்து அவளுடைய கரண்ட் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ மேபி செரீனா வில்லியம்ஸ் அவங்களுடைய மேட்ச் எல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷூ அந்த மாதிரி ஷூ இதோட ப்ரைஸ் பார்த்து வச்சுக்கோங்கப்பா, நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த ஷூ தான் நான் வாங்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தா. நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக உண்மையாகவே ஷூலாம் பயங்கர பந்தாவாக சூப்பராக இருந்தது, சும்மா சொல்லக்கூடாது. ஸ்போர்ட்ஸ் வேர் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு யுனிக்கான ஒரு பிராண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நைக்கும் ஒரு பிராண்ட். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. பட் ஸ்டில் நான் அப்படியே இங்கே இருக்கிற அந்த அவுட்லெட் அண்ட் கடையெல்லாம் காமிக்கிறேன், அவ்வளோதான். ஆக்சுவலாக இந்த ஷூ எனக்கே பிடிச்சிருந்தது. எனக்கு இவ்வளோ காஸ்ட்லியாலாம் வேண்டாம், பட் இந்த மாதிரி பேட்டர்னில் கம்மி ப்ரைஸில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இது ஏதோ ஸ்போர்ட்ஸ் வேர் டாப்பாக, that is உள்ளே நம்ம ட்ரெஸ் போட்டு அதுக்கு மேலே அந்த டாப் போடணுமா. அங்கே பாருங்கள், பின்னாடி அவங்க தனியாக ஒரு டிஸ்கஷன் நடத்திட்டு இருக்காங்க. என்ன கே கேட்டிருந்தானே எனக்கு ஆக்சுவலாக தெரியாது. நான் தனியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். சொன்னது வந்து நீ கேப்பும் சாக்ஸ் ஏதோ சொன்னான்னு நினைக்கிறேன். பட் அதை தவிர நிறைய பொருட்கள் ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து என்ன வாங்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவள் சொன்ன மாதிரி நீ கேப் வாங்கியாச்சு. இதுதாங்க அந்த நீ கேப். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. நம்ம டெஸ்ட் ஐ மீன் ட்ரையல் பண்ணி பார்க்கலாம் நமக்கு நீக்கு ஃபிட் ஆகுதா அப்படிங்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது டாலரோ நாற்பது டாலரோ ஆச்சுங்க, ஃபார்ட்டி டாலர்ஸ் நினைக்கிறேன், I'm not sure. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூணு நாலு பேர் ஆஃப் சாக்ஸ் வாங்கியிருந்தா. இது ரெண்டும் தான் வந்து நாங்கள் அன்றைக்கி ஈவினிங் நைக் ஷோரூமில் போய் வாங்கினோம். ஸோ கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன் friends. Thank you so much for வாட்சிங் and giving your extended support always to my videos. See you all soon in my next vlog. Bye bye.